காரிமங்கலம் கும்பாரஅள்ளி சோதனை சாவடியில் வாகன சோதனையை நவீன தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தும் பொருட்டு துணை காவல் கண்காணிப்பாளர் நேரில் ஆய்வு செய்தார். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் காவல் நிலையத்துக்குட்பட்ட வாகன தணிக்கை சோதனை சாவடி கும்பாரஅள்ளியில் இயங்கி வருகிறது. இங்கு நாளொன்றுக்கு 5000த்திற்கும் மேற்பட்ட இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்கள் கர்நாடகா மற்றும் ஆந்திரா மாநிலங்களிலிருந்து இந்த சோதனை சாவடியை கடந்து செல்கின்றன. இவ்வழியாக வரும் சரக்கு வாகனங்களை திறம்பட சோதனை செய்யும் பொருட்டு இந்த சோதனை சாவடியை நவீன கேமராக்கள் மற்றும் தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆய்வு உபகரணங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் உத்தரவின் பேரில் பாலக்கோடு துணை காவல் கண்காணிப்பாளர் மனோகரன் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டு கும்பாரஅள்ளியில் இயங்கி வரும் சோதனை சாவடியில் LED மின் விளக்குகள், பேரிகார்டுகள், விபத்து தடுப்பு கூம்புகள் மற்றும் அதிநவீன கேமராக்கள் அமைத்திட வேண்டும் என்று காரிமங்கலம் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது காரிமங்கலம் காவல் ஆய்வாளர் பார்த்திபன் மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர்.